சார் அவங்க பக்கத்தில் போகாதீங்க சார், she is a devil அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தை எழுதியிருந்ததா அந்த டீச்சர் சொன்னாங்க, I want to die because I'm feeling லோன்லின்னு எழுதியிருந்ததா சொன்னாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு 7வது படிக்கிற குழந்தை I want to டைன்னு எழுதுறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இந்த சமூகத்தில் அதை பற்றி கண்டுக்காமல் இன்னும் எத்தனையோ பேர் அதை ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. என்னால் அப்படி போக முடியல. நான் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க கிட்ட கேட்டேன், do you want to say something to மீன்னு. என்னை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிட்டாங்க. அதே நாள் அந்த அன்னைக்கும் லஞ்ச் பிரேக்லேயும் ஈவினிங் பிரேக்லேயும் மறுபடியும் என்னை வந்து பார்த்தாங்க, அவங்க ஓடி போயிட்டாங்க. கோச், நான் ஒரு விஷயம் கேட்பேன், ஆனால் நீங்கள் உண்மை சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. காம்ப்ளிமெண்ட்க்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு. ஆனால் யூஸ்வலி ஒரு குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ஸை கொடுக்கறதே இல்லை. உங்கள் பேர் அழகாக இருக்குது, நீங்கள் பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க, நீங்கள் அழகாக ட்ராயிங் பண்ணுறீங்க, காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறது இல்லை. நம்ம மோஸ்ட்லி அவங்களுக்கு ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன் கொடுக்குறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். உங்களுக்கு தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு தான் சொன்னேன். எத்தனையோ வீடியோஸ் இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் இருக்கும்போது ஜோஷ் டாக்ஸ் மாதிரி ஏதாவது புதுசாக பார்க்கணும், நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்களை மாதிரி ஆடியன்ஸுக்கு தான் நான் சொன்னேன். ஹாய், ஹலோ, வணக்கம். Thank you so much for being a beautiful soul. So ஏன் இப்போ நான் இந்த காம்ப்ளிமெண்ட் கொடுக்கும்போது how are you feeling? Did you felt like எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்களுக்கு நான் இந்த காம்ப்ளிமெண்ட் கொடுக்கும்போது? யா, இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். காம்ப்ளிமெண்ட்ஸ் அண்ட் அப்ரிசியேஷன் எப்படி கொடுக்குறது அப்படின்றத பற்றி. அடல்ட்ஸ்க்கு இல்லை, சாரி, குழந்தைங்களுக்கு எப்படி காம்ப்ளிமெண்ட்ஸ் அண்ட் அப்ரிசியேஷன் கொடுக்குறது. நான் Audithiya, life coach and also study skill strategist, working in this field for 7 years now. இன்றைக்கி நம்ம இந்த டாப்பிக்கில் வந்து காம்ப்ளிமெண்ட்ஸ் அண்ட் அப்ரிசியேஷனை குழந்தைங்களுக்கு எப்படி ஸ்பெசிஃபிக்காக டெலிவர் பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் ஒரு ஸ்கூல் டீச்சராகவோ, ஓனராகவோ, இல்லை பிரின்ஸிபலாவோ இருந்தாலோ, இல்லை ஒரு பேரண்ட்டாக இருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோலேருந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நிச்சயமாக ஏதாவது இருக்குன்னு நான் நம்புகிறேன். விளைவை கொடுக்காத வார்த்தைகள் எல்லாம் வீணுன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக விளைவை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போது இந்த லைஃப் கோச் செக்டாரில் நான் ஒரு 2016 அப்படின்ற பீரியட் ஆஃப் டைமில் நான் ஸ்டெப் இன் பண்ணேன். இந்த 2016 நான் வந்து இந்த செக்டாரில் ஸ்டெப் இன் பண்ணதும் நிறைய ஸ்கூல்ஸில் வந்து ட்ரைனிங் போய் கொடுக்குற மாதிரி இருந்தது. Life skill coaching and training. இந்த மாதிரி கோச்சிங் போய் கொடுக்கும்போது உங்களுக்கு யூஸ்வலாக தெரியும், யார் கிளாஸ்க்குள்ளே போனாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ட்ரொடக்ஷன் கொடுங்க, உங்களோட பேரை சொல்லுங்கள், உங்களோட ஆம்பிஷன் என்ன, நீங்கள் என்னவா ஆகணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை கேட்டிருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் ஸ்கூலில் படிக்கும்போது இந்த மாதிரி முன்னாடி வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் குழந்தையா இருக்கும்போது உங்கள் டீச்சர் கேட்கும்போது நீங்கள் முன்னாடி வந்து உங்களோட ஆம்பிஷன்ஸ் எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி தான் நானும் பண்ணேன். நான் ஒரு கிளாஸ்க்கு ஸ்டெப் இன் பண்ணேன், ஒரு 7th standard class. உள்ளே போனதுக்கப்புறம் அந்த 7th standard கிளாஸில் வந்து குழந்தைங்க கிட்ட கேட்டேன், உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்களோட self intro, hobby and ambition பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அந்த கிளாஸில் மொத்தம் 30 குழந்தைங்க இருந்தாங்க. அந்த 30 குழந்தைங்களில் 29 குழந்தைங்க முன்னாடி வந்து தங்களுடைய இன்ட்ரொடக்ஷன், ஹாபி அண்ட் அவங்களோட ஆம்பிஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. ஒரே ஒரு குழந்தை மட்டும் அந்த கிளாஸில் முன்னாடி வரவே இல்லை. அவங்க லாஸ்ட் டெஸ்கில் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அவங்க ஒரு பெண் குழந்தை. அவங்கள பார்த்த உடனே, சார் அவங்க பக்கத்தில் போகாதீங்க சார், she's a devil அப்படின்னு சொன்னாங்க. இங்கிலீஷில் டெவில் அப்படின்னா தமிழில் வந்து பேய்னு அர்த்தம். அந்த குழந்தைகிட்ட நான் பக்கத்தில் போகும்போதே அந்த கிளாஸில் இருக்கவங்களாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதுமே எதனால் இந்த கிளாஸ் பசங்களாம் இப்படி சொல்கிறாங்கன்னு நான் ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். அந்த பொண்ணு பக்கத்தில் போய் நான் சும்மா அவங்க கிட்ட பேச ஆரம்பித்தேன். அந்த பொண்ணு எனக்கு ரெஸ்பாண்டே பண்ணல. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா அந்த பொண்ணு எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. அந்த பொண்ணை ஸ்டேஜுக்கு முன்னாடி இன்வைட் பண்ண ட்ரை பண்ணேன். அவங்க கிளாஸ் முன்னாடி வந்து நிற்கவே இல்லை, ஒரு வார்த்தையும் பேசல. ஸோ அவங்க டெஸ்கில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தப்போ அவங்க டெஸ்கில் வந்து நிறைய டிராயிங்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ப்ரிடாமினெட்லி அந்த டிராயிங்ஸில் வந்து பார்பி டிராயிங் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த பார்பி டிராயிங்கை நான் பார்த்தோன்னே அவங்களுக்கு நான் ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தேன். அது என்ன காம்ப்ளிமெண்ட்னா, உங்களோட டிராயிங் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் கலரிங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு அழகான பார்பியை நான் வரைஞ்சி யார் வரைஞ்சும் பார்த்ததில்ல, I like your drawing skill and also can I tell you one more thing அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன், you look like a Barbie girl அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இதை சொன்னதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில் எனக்கு ஒரு நியூஸ் வந்தது. அது என்னன்னா, அந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் கிட்ட வந்து நான் பேச ஆரம்பித்தேன். இந்த மாதிரி எதனால் இந்த பொன் குழந்தை வந்து என் கூட பேசவே இல்லை, ஏன் இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி வரல அப்படின்னு. இந்த பொன் குழந்தைக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஷைனஸ் இருக்குது, வெளியவே வரமாட்டாங்க, அவங்களுக்கு சில சேலஞ்சஸ்லாம் இருக்குது. அந்த குழந்தை எழுதியிருந்ததா அந்த டீச்சர் சொன்னாங்க, I want to die because I'm feeling லோன்லின்னு எழுதியிருந்ததா சொன்னாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு 7வது படிக்கிற குழந்தை I want to டைன்னு எழுதுறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இந்த சமூகத்தில் அதை பற்றி கண்டுக்காமல் இன்னும் எத்தனையோ பேர் அதை ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. என்னால் அப்படி போக முடியல. அந்த மொமெண்ட்டில் நான் டிசைட் பண்ணேன், இந்த பொண்ணை வந்து நம்ம கோச்சிங் பண்ணணும் அப்படின்னு. நான் அந்த பொண்ணை கோச்சிங் பண்ணணும்னு டிசைட் பண்ணுறதுல ஒரு சர்ப்ரைசிங்காக எனக்கு ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, அந்த அன்னைக்கு மார்னிங் பிரேக்கில் இந்த பொண்ணு வந்து என்னோட கேபின் டோருக்கு முன்னாடி வந்து நின்னாங்க. She just looked at me and she just went out. என்னடா அந்த பொண்ணு திடீர்னு வந்து என்னை பார்த்துட்டு ஓடுறாங்களே அப்படின்னு பார்த்தேன். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து லஞ்ச் பிரேக்லேயும் வந்தாங்க, ஈவினிங் பிரேக்லேயும் வந்தாங்க. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது, எதுக்கு இந்த பொண்ணு நம்மளை வந்து பார்த்து பார்த்துட்டு ஓடி போகிறாளே அப்படின்னு. அடுத்த நாள் சிமிலர்லி அந்த பொண்ணு அதே நான் கேம்பஸ்க்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி ஸ்கூலில் மற்ற பசங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு முதல் தடவையாக முதல் ஆளாக அந்த ஸ்கூலுக்கு வந்து என்னோட கேபின் முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. நான் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க கிட்ட கேட்டேன், do you want to say something to மீன்னு. என்னை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிட்டாங்க. அதே நாள் அந்த அன்னைக்கும் லஞ்ச் பிரேக்லேயும் ஈவினிங் பிரேக்லேயும் மறுபடியும் என்னை வந்து பார்த்தாங்க, அவங்க ஓடி போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் மூணாவது நாள் அந்த பொண்ணுக்கிட்ட நான் கேட்டேன், do you want to say something to மீன்னு. Yes coach, I want to ask something to you coach அப்படின்னு அவங்க பதில் சொன்னாங்க. Tell me what you want ask me. Coach, நான் ஒரு விஷயம் கேட்பேன், ஆனால் நீங்கள் உண்மை சொல்வீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ நிச்சயமாக உனக்கு உண்மை சொல்கிறேம்மா, என்ன உனக்கு கேட்கணும் கேளு அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு என்கிட்ட கேட்டது என்னென்னா, do I really look like a Barbie girl அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, எதனால் இந்த கேள்வி அவங்க மனசுலேருந்து வந்ததுன்னு. உடனே நான் அவங்க கிட்ட சொன்னேன், why you have this doubt in your mind, really you look like a Barbie girl அப்படின்னு சொன்னாங்க. That's the breaking point for that girl.
அந்த பொண்ணு அதுக்கப்புறம் என்கிட்ட ஓப்பன் அப் ஆக ஆரம்பிச்சாங்க. She said, அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க சொன்னாங்க, என் கிளாஸில் இருக்கிற எல்லா பசங்களும் என்னை பார்த்தா டெவில், ரத்த காட்டின்னு தான் கூப்பிட்றாங்க. ஈவன் என்னோட நெய்பர்ஸ் அண்ட் என் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட என்னை பார்த்தா வந்துட்டு கருவாச்சின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் என்னை பார்த்து நீங்கள் தான் பார்பி கேர்ள்மான்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மொமெண்ட்டில் வந்து எனக்கு லிட்ரலி இந்த பொண்ணுக்கிட்ட யாருமே காம்ப்ளிமெண்ட் கொடுத்தது இல்லையான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, அந்த குழந்தையோட சாப்பிட்ற ஸ்டைல் எப்படி இருக்குன்னா, அவங்க ஸ்பூன் ஹோல்ட் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா மேலெல்லாம் சிந்துவாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன், you look like a Barbie girl, but your eating style doesn't look like a Barbie girl அப்படின்னு சொன்னேன். நான் சொன்ன அந்த வார்த்தையை நம்பி அந்த பொண்ணு ஒரு வாரத்தில் அவங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸை மாற்றிக்கிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு இன்னொரு கெட்ட பழக்கம் என்ன இருந்ததுன்னா, அவங்க நேராக நடக்க மாட்டாங்க. அவங்க வாக் பண்ணும்போது வந்து ரொம்ப கூன் போட்டு நடப்பாங்க. அப்படி வாக் பண்ண குழந்தைகிட்ட நான் சொன்னேன், you look like a Barbie girl, your eating style looking like a Barbie girl, but you know something, when you bend down and walk, your walking style is not a Barbie girl. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரே வார்த்தையில் அந்த குழந்தை அந்த வாக்கிங் ஸ்டைலையும் மாற்றிக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தென் ஒன்லி I realise காம்ப்ளிமெண்ட்க்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு. ஆனால் யூஸ்வலி ஒரு குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ஸை கொடுக்கறதே இல்லை. உங்கள் பேர் அழகாக இருக்குது, நீங்கள் பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க, நீங்கள் அழகாக டிராயிங் பண்ணுறீங்க, காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறது இல்லை. நம்ம மோஸ்ட்லி அவங்களுக்கு ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன் கொடுக்குறோம். ரிவார்ட்ஸ் ரெகக்னிஷன் வேற, அப்ரிஷியேஷன் அப்படின்றது வேற, காம்ப்ளிமெண்ட்ன்றது வேற. ரிவார்ட் அண்ட் ரெகக்னிஷன் எப்போ கொடுப்பாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார்ப்பரேட் செக்டரில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணலை, உங்களுக்கு இல்லை நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டீங்க, இதோட உங்களை ஃபாஸ்ட்டாக ஓட வைக்கணும்னா அவங்க உங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் மணி மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு உங்களுக்கு ரிவார்ட் பண்ணி உங்களுக்கு ட்ராஃபீஸ்லாம் கொடுத்து உங்களை டார்கெட் அச்சீவ் பண்ண வைப்பாங்க. இல்லை ஒரு ஸ்கூல் செக்டாரில் ஏதாவது ஸ்போர்ட்ஸ் காம்படிஷனில் வின் பண்ணீங்கன்னா ரிவார்ட்ஸ் கொடுப்பாங்க, ரெகக்னிஷன் கொடுப்பாங்க. ஆனால் appreciation and compliment is not equal to rewards. Rewards நீங்கள் செய்த ஒரு செயலுக்காக உங்களுக்காக கொடுக்கப்படுறது தான் ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன். அப்ரிஷியேஷன் அப்படின்றது ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக உங்களுக்காக உங்களை பற்றி பர்சனலி யாராவது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது. நம்ம மெஜாரிட்டியாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு. நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தியா உனக்கு இது வாங்கி தரேன், நீ ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்தியா அது வாங்கி தரேன், நீ ஸ்போர்ட்ஸில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியா இதை வாங்கி தரேன். இப்படி தான் நம்ம அப்ரிஷியேஷனுன்ற வார்த்தையவே வேற கண்ணோட்டத்தோட பார்த்து குழந்தைங்களுக்கு நிறைய ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன் தான் கொடுக்குறோம். அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் அண்ட் அப்ரிஷியேஷன் ரொம்பவே குறைஞ்சி போயிடுச்சுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். Not just this, even வேறு மெனி அதர் மொமெண்ட்ஸில் I have felt strongly. இன்னொரு small example I want share with you all. ஒரு யூகேஜியில் ஒரு குழந்தைகிட்ட வந்து யாராலையுமே அவங்க பேச பேச வைக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ், பிரின்ஸிபல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மொமெண்ட்டில் அந்த பையன்கிட்ட போய் நான் வந்து ஒரு மொமெண்ட்டில் வந்து நின்றுட்டு வாட்ஸ் your நேம்னு கேட்டேன். என்கிட்ட பதில் சொல்லவே இல்லை. எனக்கு ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுதுன்னா, இந்த குழந்தைகிட்ட டீச்சர், பிரின்சிபல், அந்த ஸ்கூலில் இருக்க ஸ்டூடெண்ட், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் திரும்ப திரும்ப என்ன கேட்டிருப்பாங்கன்னா, நீ ஏன் யார் கூடயும் பேச மாட்டேன்றது தான் கேட்டிருப்பாங்க. நான் அந்த வார்த்தையை கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். So I have not ask them, ask the particular child, நீ ஏன் பேச மாட்டேன்றேன்னு கேட்கல, உன் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்னு அவர் என்கிட்ட பேரை திருப்பி சொன்னதும் சொன்னேன். அவரும் பேச ஆரம்பித்தார். இந்த மாதிரி சின்ன சின்ன காம்ப்ளிமெண்ட்ஸ் எனக்கு கோச்சிங் செக்டாரில் ரொம்பவே ஒரு பிரேக் த்ரூ கொடுத்து நிறைய குழந்தைங்களோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு 10லேருந்து 15 சூசைடல் தாட்ஸ் இருக்கிற குழந்தைங்களுடைய லைஃப் ஸ்டைலை நான் மாற்றுறதுக்கு காரணமாக இருந்தது compliments and appreciation. I feel இந்த ஜென்ரேஷனில் டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் நம்ம ரிவார்ட் அண்ட் ரெக்கக்னிஷன் நிறைய கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. ஆனால் சின்ன சின்ன குட்டி குட்டி அழகான காம்ப்ளிமெண்ட்ஸையும் அப்ரிஷியேஷனும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு பேரண்ட்டாவோ இல்லை ஒரு எஜுகேட்டராகவோ இருந்தால் தயவு செஞ்சு உங்களோட குழந்தைங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் அண்ட் அப்ரிஷியேஷன் கொடுங்க. அது அவங்கள சந்தோஷமாகவும் வச்சுருக்கும், அவங்கள பாசிட்டிவாகவும் வச்சுருக்கும், அவங்கள ப்ரொடக்டிவாகவும் எஃபெக்டிவாகவும் ஒர்க் பண்ண வைக்கும். So thank you so much for this opportunity. Meet you later. Bye.